Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற தனித்துவமான பொதுவுமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆதரவு தரக்கூடிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை நீங்க தெரிஞ்சுக்க விரும்பலாம். அப்படி இருந்தது அப்படின்னா மற்ற ராசி பலன்களை நீங்க எங்க பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேங்க. மேஷம் முதல் ரிஷபம், மிதுனம், கடகம்னு மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் பக்கத்துலேயே வந்து கொடுத்துருக்கிறேன் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில். ஸோ அதை செக் பண்ணிக்கலாம். இரண்டாவது வழிமுறையாக யூடியூப் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களுடைய ராசி என்னவோ, உதாரணத்துக்கு துலாம் அப்படின்னா அட் ஐஎம் அப்படின்றது முன்னாடி சேர்த்திட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்க. அட் ஐஎம் துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாம் ராசி rasi palangal வீடியோ வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ நமது வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் எல்லா ராசிக்குமே பார்த்துக்கலாம் நண்பர்களே. இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டு வழிமுறை. முதலாவதாக யூடியூப் சர்ச் பாக்ஸ், இரண்டாவதாக நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராகவே நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம்னா அட்டு ஐஎம் மேஷம், அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய மேஷ rasi palangal ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அவங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு நிறைய பேர் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருப்பீங்க இல்லையா? உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சில பேர் வந்து திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக கூட இருக்கலாம். அவர்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த வாழ்த்துக்களை, நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்க. இன்னையிலிருந்து உங்களுக்கு வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த நல்ல உயரத்தை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும் நண்பர்களே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது வாழ்க்கையை வந்து வாழணும். இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. சித்தர்கள் வாக்கின்படி கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல உயர்வு உண்டு. அதை நீங்களே அனுபவபூர்வமாக உணர்வீங்க. உங்க அனுபவங்களை எங்க கூட நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி என்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது வாக்குஸ்தானம், தனஸ்தானம் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. குடும்பஸ்தானம் இன்னைக்கு நல்லாவே இருக்கு. இரண்டாம் இடத்துல ராசி அதிபதி குரு பகவான் சந்திரனுடன் சேர்க்கை பெற்றுள்ளார். கூடவே ராகு பகவானும் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்களுக்கு இடமாற்றம் செய்வதால் அதிகமான இனிமை ஏற்படக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம் நண்பர்களே. இந்த தினம் அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. ஏதாவது டிரான்ஸ்ஃபர் நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா அது இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது திருமணத்தை நடத்துவதற்கான நேரம். இதுவரைக்கும் எவ்வளவோ ட்ரை பண்ணி திருமணத்தை நடத்த முடியாம வருத்தப்பட்டு இருக்கிறவங்களுக்கு இப்பொழுது நல்ல நேரம் பிறந்தாச்சுங்க. நீங்க இப்பொழுது திருமணத்திற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் திருமண தடைகள் அகல்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும் நண்பர்களே. தொழிலில் உங்க கூட்டாளிகள் கூட நீங்க அடமெண்டா இல்லாம கொஞ்சம் விட்டு கொடுத்து பிளெக்சிபிளா இருக்கிறது நல்லது. அதன் மூலமாக தொழில் கண்டிப்பாக வளரும். இப்பொழுது மாணவர்களுக்கு யோகமான நாள். உங்களுக்கு தேவையான மேற்படிப்புக்கான உதவிகள் கிடைக்கும். படிப்புல ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. உங்களது சொந்த பந்தங்கள் சில பேர்கிட்ட நீங்க நட்புறவு தான் விரும்புவீங்க. ஆனா மற்றவங்க உங்களை பகைமையா பாக்குறதுனால உங்க சொந்த பந்தங்கள் கூட சில பகைமை உணர்வு ஏற்படும். அதன் மூலமாக மனம் வந்து கவலை கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் என்ற தினம் இருக்கு நண்பர்களே. அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல யோகமான நாளுங்க இன்னைக்கு. இன்னைக்கு உங்களுக்கு தேவையான பதவி உயர்வுகள் எல்லாமே கிடைக்கும். வித் டிரான்ஸ்ஃபரோட கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது நண்பர்களே. எதிர்பாராத வகையில் சில செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. முன்கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா சில பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்க முடியும். அனுபவங்கள் மூலமாக சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணங்கள் என்ற தினம் இருக்கு. செலவுகளை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கங்க நண்பர்களே, அது ரொம்ப அவசியம். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. உங்க கருத்துக்கள் என்னவோ உங்க கருத்துக்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை எல்லாம் கூடுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். எனவே மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. பண வரவுகள் திருப்தியாகவே இருக்கும் நண்பர்களே. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா நீங்க நிதி சிக்கல் இல்லாமல் இருக்கலாம். பிரபலமான விஐபிகளோட அறிமுகங்கள் இன்றைய தினம் கிடைக்கும். வேடிக்கையான பேச்சுக்கள், கேலி கிண்டல்களை தவிர்த்து விடுவது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க செயல்பாடுகள் இருக்கக்கூடிய சோர்வு இன்னைக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது வேகம் வந்து கூடும். சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த தினம் இருக்கு நண்பர்களே. உங்களது கருத்துக்களுக்கு நல்ல மதிப்பு உண்டு. எனவே கருத்துக்களை வெளியிட நீங்க தயங்கவே வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கிறது நல்லது. உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் இன்றைய தினம் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும். நெருங்கிய நண்பர்கள் ஆலோசனைகள் மூலமாக இன்றைய தினம் வியாபாரத்துல சில சிக்கல்கள் நீங்கள் சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுவது நல்லது. உங்களது சொந்த யோசனைப்படி நடந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் வேலை தேடக்கூடிய அன்பர்கள் வந்து இன்றைய தினம் உங்களது கவனத்தை உங்க வேலையை தேடக்கூடிய அந்த விஷயத்துல கவனம் கண்டிப்பாக வைக்கணும். கொஞ்சம் கவனச்சிதறல் ஏற்பட்டீங்கன்னா நல்ல வாய்ப்புகளை மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையுடன் ரொமான்ஸ் செய்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். இனிமையான ஒரு கா இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. காதல் வாழ்க்கையும் சிறப்பாகவே இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உடனடியாக சில விஷயங்களை கவனிச்சாக வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். எனவே அலட்சியமா மந்தமாக இருக்காதீங்க. சில விஷயங்களை நீங்க உடனடியாக அட்டென்ஷன் நீங்க எடுத்து நீங்க பண்ற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் உஷாரா அலர்ட்டா இருங்க நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது காரியங்களை நீங்கள் சிறப்பாக செய்ய முடியும். நிலைமைகளை சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் அலட்சியமாக இருந்தீங்க அப்படின்னா நிலைமை மோசமாகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க.
எனவே உங்களது காரியங்கள் எப்போ செய்யணும் அந்த டைமிங் ரொம்ப அவசியம், அதை கவனமா இருங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராகவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தலாம். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. முன்கோபம் காரணமாக சில பிரச்சனை இருக்கிறதுனால முன்கோபத்தை மட்டும் தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. அனுபவத்தை பயன்படுத்துங்க. சில முக்கியமான முடிவுகள் அதன் மூலமாக எடுக்கலாம். நல்ல ஒரு அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான இனிமையான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்த நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு இன்னைக்கு நீங்கள் சிகப்பு கலரையும் மெரூன் கலரையும் பயன்படுத்தலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர்ஸாக அமையுது. நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் விஐபிகளுடைய அறிமுகங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களது அனுபவ பாடங்கள் மூலமாக சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக அமையுதுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகளை ஒரு விதமான சோர்வு இன்னைக்கு இருந்து வந்திருந்தா அதெல்லாமே இன்னைக்கு குறைஞ்சு சுறுசுறுப்பு கூடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. ஆனாலும் நீங்க பேச்சுக்களில் கவனமா இருக்கணுங்க. யாரையுமே கேலி கிண்டல் பண்றது, வேடிக்கையா பேசுறது போன்றவற்றை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. உங்களுக்கு சுறுசுறுப்பான ஒரு நாள்ங்கிறதுனால உங்க காரியங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள், கேலி கிண்டல் வேண்டாம். ரேவதி நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாம். வரவுகள் திருப்தியாக இருந்தாலும் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக வியாபாரிகளுக்கு அமையுது. உங்களது கருத்துக்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு உண்டுங்க. எனவே நீங்கள் தேவையான இடங்களை பேசுறதுல தயக்கம் காட்ட வேண்டாம். கரெக்டாக பேசுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கண்டிப்பாக பாராட்டப்படும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.